கழகத் தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழகத்தின் துணை முதலமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் சென்னை மேற்கு மாவட்டம் சேப்பாக்கம் பகுதியில் பகுதி கழகத்தின் சார்பில் கோடை வெப்பத்தை தணிக்க தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோடைக்காலம் தொடங்கியதை முன்னிட்டு தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கழகத்தின் செயல்பாடுகளும் ஆங்காங்கே அவர்களின் பகுதியில் பொதுமக்கள் தாகத்தை தணிக்கும் பொருட்டு தண்ணீர் பந்தல்களை திறக்க வேண்டும் என கழகத்தின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து சென்னை சேப்பாக்கம் பகுதியில் சிந்தாதிரிப்பேட்டை மார்க்கெட் அருகில் சேப்பாக்கம் பகுதி கழக செயலாளர் திரு மதன் மோகன் அவர்களின் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த தண்ணீர் பந்தலில் இளநீர், குளிர்பானங்கள், பழரசங்கள், பழக்கலவைகள், சுகாதாரமான குடிநீர் உள்ளிட்ட கோடை வெப்பத்தை தணிக்கக்கூடிய பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் எஸ் மதன் மோகன் பகுதி செயலாளர், 9வது மண்டல குழு தலைவர், வட்ட செயலாளர்கள் பிரபாகரன், மகேஷ், ஜெகதீசன், சின்ன ராஜி, தமிழ்முன் அன்சாரி, ஜி வெங்கடேசன், பாலச்சந்திர, இளையராஜா மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள், மாணவரணி நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள், இளைஞரணி தோழர்கள், மகளிர் அணிகள் மற்றும் சென்னை மேற்கு மாவட்டம் சேப்பாக்கம் பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளை சார்ந்த அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், சிந்தாதிரிப்பேட்டையைச் சேர்ந்த கழக முன்னோடிகள், செயல் வீரர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.